வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி திங்கட்கிழமை வானிலை அறிக்கை. இலங்கையை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் திரிகோணமலை, முல்லைத்தீவு இந்த இடங்களுக்கு லேசான மழைப்பொழிவு, கிழக்கு ஓரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கிளிநொச்சி, பருத்தித்துறை, யாழ்ப்பாணம் இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழையாக அதிகாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மேற்குள்ள மாகாணங்கள் தலைமன்னார், புத்தளம் இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கொழும்பு, நீர்கொழும்பு இந்த இடங்களை பொறுத்தவரை மேற்கு உள்ள கடல் ஓரங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மழைப்பொழிவு. மேலும் ஹம்மந்தொட்ட தெற்கு பகுதி கடல் ஓரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது அதிகாலை நேரங்களில். மேலும் வரக்கூடிய மண் நேரங்களில் இன்று மாலை நேரங்களில் ஒரு மழைப்பொழிவு, நல்ல மழைப்பொழிவு என்பது வடக்குள்ள மாகாணங்களுக்கு சற்று குறைவாகவும் தெற்கு மாகாணங்களுக்கு கூடுதலாகவும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று வவுனியா, அனுராதபுரம், புத்தளம், தலைமன்னார் இந்த இடங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திரிகோணமலை, தம்புள்ளை, அம்பாறை, மட்டக்களப்பு, பனாமா, காலி, ஹம்மந்தொட்ட, கோட்டை, மேலும் கொழும்பு, நீர்கொழும்பு, கண்டி, ரத்தினபுரி, பதுளை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை அக்டோபர் ஒன்றாம் தேதி வடக்கு மாகாணங்களுக்கும் பரப்பில் கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திரிகோணமலை, முல்லைத்தீவு, வவுனியா, அனுராதபுரம், மேலும் தலைமன்னார், சிலாபம், தம்புள்ளை, மேலும் கண்டி, கொழும்பு, நீர்கொழும்பு இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு பரவலான மழைப்பொழிவாக நாளையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை இன்று செப்டம்பர் முப்பது, நாளை அக்டோபர் ஒன்று அதிகாலை நேரங்களிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களிலும் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் அக்டோபர் மூன்று நான்கு தேதிகளில் மட்டுமே யாழ்ப்பாணத்துக்கு மழையின் தீவிரம் சற்று குறைந்திருந்தாலும் அக்டோபர் ஐந்தாம் தேதியிலிருந்து மீண்டும் மாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இருவேளை யாழ்ப்பாணத்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம் சுற்று வட்டாரங்கள், பருத்தித்துறை, கிளிநொச்சி, புத்தளம் இந்த இடங்களுக்கெல்லாம் அதிகாலை நேரங்களில் வரக்கூடிய நாட்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் அக்டோபர் இரண்டாம் தேதி மழையின் தீவிரம் சற்று குறைந்தாலும் அக்டோபர் மூன்றாம் தேதியும் சற்று மழையின் தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. அக்டோபர் நான்காம் தேதியிலிருந்து மீண்டும் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் நான்கை விட அக்டோபர் ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது தேதிகளில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் அக்டோபர் ஏழு, எட்டு தேதிகளில் பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது இலங்கையை பொறுத்தவரை. மேலும் அக்டோபர் ஐந்தாம் தேதிக்கு பிறகு மேற்கு மாகாணங்களுக்கும் அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் ஐந்தை விட ஆறு, ஏழு, எட்டு தேதிகளில் அதிகாலை நேரங்களில் பெரும்பாலான இடங்களில் அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் எந்த இடமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. அனைத்து மாகாணங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது அக்டோபர் ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து என்று. மேலும் வங்கக்கடலில் மேலும் ஒரு வளிமண்டல காற்று சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது ஆந்திரா அருகே. இதன் காரணமாக அந்த நிகழ்வு தெற்கே முன்னேறி வந்தால் மேலும் இலங்கையில் அக்டோபர் பதினொன்றாம் தேதிக்கு பிறகும் தொடர்ந்து அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
வரக்கூடிய நாட்களில் இலங்கையில் இப்போதைக்கு மழையின் தீவிரம் சற்று பரப்பில் குறைந்திருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் அக்டோபர் ஐந்தாம் தேதியிலிருந்து பரப்பில் அதிகரித்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எந்த இடமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. அதிகாலை நேரங்களிலும் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் கூடுதலான பரப்பில் அனைத்து மாகாணங்களுக்கும் கனமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் மன்னார் வளைகுடா, மேலும் இலங்கைக்கு வடக்கு பகுதி, தெற்கு பகுதி, வங்கக்கடலில் அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டராகவும் மாலை நேரங்களில் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க மாலை நேரங்களில் மட்டுமே சற்று சவாலாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நாளை ஒரு விரிவான வானிலை அறிக்கையோடு சந்திப்போம் என்று மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.